அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஜீவசக்தியாகிய வாயு ஆண் பெண் என்கிற இரண்டாக பிரிந்து மறுபடியும் சுழுமுனையிலே இணைந்து ஞானம் என்பது பிறப்பதற்கு முன்பதாக பற்பல விதமான வலிவேதனைகளை, நோய் துன்பங்களை தாண்டியாக வேண்டியிருக்கிறது என்பதை பற்றி சொல்லியிருந்தோம். இப்படிப்பட்ட நோய்கள் வந்தபோது அவற்றிலே இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் சித்தர் மக்கள் பற்ப செந்தூரங்களை தயாரித்தார்கள், மருத்துவத்தை உருவாக்கினார்கள், காயகற்ப மருந்துகளை உருவாக்கி அவற்றை உட்கொண்டார்கள். இவற்றையெல்லாம் செய்தும் அவர்கள் எதை சாதித்தார்கள்? காயகற்ப மருந்துகள் அல்லது பற்ப செந்தூரங்கள் அவசியம் ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டுமா? அவற்றை உண்டுதான் ஆக வேண்டுமா? விடை சொல்கிறார் இந்த பதிவிலே பார்க்கக்கூடிய பாடல்களிலே. நோய் அகற்ற பற்ப கற்பம் செந்தூரத்தால் நுழைந்தாக்கால் முன்னூரில் கருவம் தோணும். நோயகற்ற கற்பங்கள் கொண்டாயானால் நொந்து நொந்து மாழ்வதல்லால் ஒன்றும் இல்லை. நோயகற்றும் வாதி என்றால் அவனே ஞானி. நூல் பார்த்தால் வாய்ப்பேச்சோ ஞானம் அப்பா. நோயகற்றி மௌன கற்பம் கொண்டு தேரும் நூலாலே கரையேற இந்நூல் பாரே. என் மகனே புலத்தியா, இப்படி யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டிருந்த போது பலவிதமான நோய் தொல்லைகளை நாங்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. அப்படி சந்தித்த போது நோய்களுக்கான தீர்வுக்காக மருந்துகளை தயாரித்து உட்கொண்டோம். அவற்றிலேயும் எங்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய முன்னேற்றம் இல்லை. ஆனால் நாங்கள் உருவாக்கிய இந்த மருந்துகள் மற்றவர்களுடைய பிணியை போக்குவதற்கு பயன்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் அவற்றால் எங்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைக்கவில்லை. போகட்டும், காயகற்ப மருந்துகளை தயாரித்து உட்கொண்டால் அதன் மூலமாக நோய் வராமல் தடுத்து கொள்ள முடியுமே, அப்படி தேகத்தை பலப்படுத்தி கொண்டு யோக பயிற்சியிலே ஈடுபட முடியுமே என்று ஆராய்ந்து பார்த்து கற்ப மருந்துகளை உருவாக்கி உட்கொண்டு விட்டு பயிற்சி செய்து பார்த்தோம். அப்போதும் எங்களுக்கு பெரிதாக எந்த விதமான நன்மையும் கிடைக்கவில்லை. நோய் என்பது அப்படியே தான் இருந்தது. நாங்கள் செய்த யோக பயிற்சியின் காரணமாக உடலில் ஏற்பட்ட மாறுபாட்டை நோய் என்று கருதி அதற்கு மருந்தை உட்கொண்டால் எந்த பயனும் இல்லை என்பதை பற்றி புரிந்து கொண்டோம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, யோக பயிற்சியிலே ஏற்பட்ட நோயை யோக பயிற்சியை கொண்டுதான் தீர்க்க முடியுமே அல்லாது மருத்துவத்தின் மூலமாக தீர்க்க முடியாது என்பதே அகத்தியருடைய தீர்ப்பாக இருக்கிறது. இது போன்ற ஒரு கருத்தை காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே நாம் பார்க்கும் போது நோக்கியே பார்ப்பவருக்கு பிணிகள் வந்தால் நூனானி வைத்தியத்தால் ஆகா ஆகா என்று சொல்லியிருந்த வார்த்தை இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. இப்படி பலவிதமான மருந்துகளை தயாரித்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் கொண்டு எங்களை காப்பாற்றிக் கொள்ள முயன்றோம். அப்படியிருந்தும் யோக பயிற்சியிலே ஈடுபடும் போது மறுபடியும் மறுபடியும் துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருந்தன. ஆனால் இவற்றையெல்லாம் மிக மிக கவனமாக மௌனமாக இருந்து ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி வலி வேதனையை தாங்கித்தான் குழந்தை பெற்றாக வேண்டும் என்கிற நிலை இருந்ததோ அதுபோல துன்பங்களை தாங்கித்தான் நாங்கள் நோயிலிருந்து விடுபட வேண்டியிருந்தது. இதை பற்றிய விளக்கங்களை எல்லாம் என்னுடைய இந்த நூலிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என் மகனே புலத்தியா, இவற்றையெல்லாம் பொறுமையாக படித்து பார்த்து ஆராய்ந்து உன்னுடைய அறிவை கொண்டு தெரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக பயிற்சியிலே ஈடுபடும் போது உடலில் ஏற்படக்கூடிய அதீத வெப்பம் காரணமாக பலவிதமான நோய்கள் உடலிலே ஏற்படுகின்றன. அவற்றை தீர்த்து கொள்வதற்காக பலவிதமான மருந்து பிரயோகங்களை செய்ய வேண்டிய அவசியமும் ஏற்படுகிறது. மருந்துகளினால் தற்காலிக நிவாரணம் கிடைத்தாலும் கூட மறுபடியும் யோக பயிற்சியிலே ஈடுபடும் போது முன்பு இருந்ததை காட்டிலும் வலிவேதனைகள் மேலும் அதிக அளவிலே நம்மை தாக்குவதை பார்க்க முடிகிறது. இப்போது இந்த பதிவை உங்களிடத்திலே பேசிக்கொண்டிருக்கும் போது கூட கடுமையான வயிறு சம்பந்தப்பட்ட உபாதையாலும் உடல் முழுவதுமாக பலவிதமான வலிகளோடும் வலிகளை தாங்கியபடியாக வலி வேதனைகளோடு இந்த பதிவை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாகிறது. நூல் படிப்பார் ஞானி என்பார் சித்தர் என்பார். நோக்கமுற்ற பெண்காலில் நுழைந்து கொண்டு கால் பிடிப்பார் கைப்பிடிப்பார் மானம் தன்னை காட்டினால் நாய் போல கடிப்பார் மட்டை. மால் பிடிப்பார் மௌனம் என்று அறிய மாட்டார். வஞ்சகரே உன் உடலை பேணி ஈசன் சேல் பிடித்தால் பத்தி முத்தி என்னைப் போலாகும். திடம் சொல்வார் எக்குருவும் தேர்ந்து கொள்ளே. என் மகனே புலத்தியா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக உன்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார். நூல் படித்துவிட்டால் ஞானிகள் என்பதாக பலரும் நினைத்திருக்கிறார்கள். அது உண்மையல்ல. அது மட்டுமல்ல, எண்ணற்ற நூல்களை படித்து விட்டார் என்றால் அவர் சித்தர் என்று கூட தன்னை சொல்லிக் கொள்கிறார். அதுவும் உண்மையல்ல. நூலை படித்ததால் மாத்திரம் ஒருவன் சித்தனாகவோ ஞானியாகவோ ஆகிவிட முடியாது. அனுபவத்திலே வாசிப்பயிற்சியிலே ஈடுபட்டு கடுமையான முயற்சிக்கு பிறகு தன்னை வென்று கொண்டு விட்ட ஒருவன் மட்டுமே ஞானியாகவும் சித்தனாகவும் மாறுவான். மற்றவர்களெல்லாம் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதீத வெப்பத்தை தாங்க முடியாதபடியாக பெண்களை தேடிச் சென்று காமக்குழியிலே விழுந்து மடிந்து பட்டும் போகிறார்கள். அவர்கள் கை கால்களை பிடித்தாவது தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தேக வெப்பத்தை தணிக்கும்படியாக இச்சைக்கு இணங்கும்படியாக கெஞ்சியும் தெரிவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே பல யோகிகள் இருந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இதை பற்றி சரியாக புரிந்து கொண்டு விட்ட யோகிகள் தனித்திருந்து வாசி பழகுவது தகாது என்பதற்காக திருமணம் செய்து கொண்டு தம்பதிகளாக இருந்து யோக பயிற்சியில் ஈடுபட்டார்கள். அவ்வப்போது தேகத்திலே ஏற்பட்ட வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக தம்பதிகளாக இருந்த காரணத்தால் காமத்தை தணித்துக் கொள்வது என்பதும் இயலக்கூடிய காரியமாகவே இருந்தது. இவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதே இல்லாவிட்டால், இவை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நாய்களைப் போல தெருவிலே சென்று காமத்திற்காக அலைய வேண்டியதிருக்கும்.
மனதை கவனமாக உன்னுடைய சுழுமுனை மையத்திலே செலுத்த செலுத்த உன்னுடைய உடலை பற்றி பேணி பாதுகாக்கக்கூடிய அறிவு என்பது உனக்கு தானாகவே ஏற்பட்டுவிடும். அது மட்டுமல்ல, பக்தி என்பது சிவத்தை நோக்கி இருக்க வேண்டும், பராபரத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால், உண்மையான பக்தி உனக்கு இருந்துவிட்டால் நீ என்னைப் போல முத்தியை பெறுவாய். இதை பற்றியதான உண்மையை திடமாக சொல்லித்தரக்கூடிய குருமார்கள் பெரும்பாலும் இல்லை. ஏனென்றால் அவர்களே இது குறித்தான முழுமையான அறிவை கொண்டிருக்கவில்லை. அனுபவ அறிவு என்பது மிக மிக உயர்ந்த அறிவாக இருக்கிறது. எத்தனைதான் நூல்களிலே சொன்னாலும் வார்த்தைகளாலே சொன்னாலும் அவரவர் இந்த யோக பயிற்சியை செய்து பார்த்து தன் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அறிந்து கொள்வதால் மாத்திரமே உண்மை ஞானத்தை அறிய முடியும். மற்றவர்களால் இவற்றை அறிய முடியாது என்பதே அகத்தியர் சொல்லக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. கொள்ளவே என் நூலை பாடியானும் கொண்டு போய் கணபதி குண்டலிக்குச் சொல்ல உள்ளபடி அயன் முன்பு சொல்லும் என்றார். உற்றபடி வாணியும் ஆர்குறையும் என்ன தெள்ளவே இலகு கண்ணி ருத்ரன் முன்பு செப்புவாய் என ருத்ரி தனக்குச் சொல்ல விள்ளவே மகேஸ்வரன் தான் உமைக்குச் சொல்ல வெளியான சதாசிவர்க்கு விளம்பென்றாரே. இந்த நூலிலே நான் பலவிதமான ஞான கருத்துக்களை எல்லாம் எழுதியிருக்கிறேன். நான் எழுதிய இந்த ஞான கருத்துக்களை எல்லாம் சரிபார்க்கும்படியாக கணபதியிடம் கொண்டு போய் நான் காட்டினேன். அவர் குண்டலியிடம் காட்டச் சொன்னார். அதன் பிறகு அங்கிருந்து நகர்த்தி என்னை அயன் என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மாவுக்கு முன்னே கொண்டு போய் காட்டும்படியாக சொன்னார்கள். அவரிடம் காட்டினேன். அவர் வாணியிடம் காட்டச் சொன்னார். என்ன இப்படி சுற்றி விடுகிறார்களே என்று இழைந்து என்ன செய்வது என்று பார்த்தபோது வாணி என்பவள் ருத்ரனிடத்திலே கொண்டு போய் காட்டச் சொன்னாள். ருத்ரன் ருத்ரியிடம் காட்டச் சொன்னார். ருத்ரியை கேட்டபோது மகேஸ்வரன் காட்டச் சொன்னார். மகேஸ்வரன் சதாசிவத்திற்கு காட்டச் சொன்னார். இந்த இருவருக்கும் இடையிலே உமையிடம் வேறு நான் சொல்ல வேண்டியிருந்தது. இப்படி பலவாறு என்னுடைய நூலை கொண்டு போய் காட்டி ஒவ்வொருவராக பார்த்து அவரிடம் சொல், இவரிடம் சொல் என்று என்னை அலைக்கழித்தபடியாகவே இருந்தார்கள். அதன்படியாக பலரிடம் என்னுடைய நூலை காட்டி அவர்கள் எனக்கு கொடுத்த அறிவுரைப்படியாக நூலை திருத்தி சரியானபடியான ஒரு நூலாக தொகுத்து இப்போது கொடுத்திருக்கிறேன் என்று அகத்தியர் சொல்லுகிறார். இதுவரையிலும் நான் சொல்லிய கருத்துக்களை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று புரிந்திருக்கும். ஓஹோ, அகத்தியர் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலை திருத்தி கொடுப்பதற்காக பலரை பார்த்திருக்கிறார். கணபதி, குண்டலி, அயன், வாணி, ருத்ரன், ருத்ரி, உமை, மகேஸ்வரன், சதாசிவன் என்று இத்தனை பேர் அந்த நூலை திருத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்றுதானே உங்களுக்கு தோன்றுகிறது. உண்மை அது அல்ல. யோக பயிற்சியிலே தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை முதலாவதாக மூலாதாரம் என்று அழைக்கப்பட்ட கணபதியின் இருப்பிடமாக இருந்த ஸ்தானத்திலே வைத்து சிந்தித்து பார்த்தார். அப்போது ஓஹோ, இதுதான் சரியான கருத்து என்று அகத்தியருக்கு தோன்றியது. அதை அப்படியே நூலிலே எழுதி கொண்டார். அதன் பிறகு மெல்ல மெல்ல வாசியின் பயிற்சி முதிர்ச்சி அடைய அடைய அகங்காரம் பிரம்மா என்கிற நிலையிலிருந்து மாறி மனம் விஷ்ணு என்கிற நிலையிலே இருந்து இந்த ஞானத்தை பற்றி ஆராய்ந்து நூல் எழுதுகிறார். அப்போதும் கூட அவர் ஏற்படுத்தி கொடுத்திருந்த அந்த நூல்களிலே அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அதன் பிறகு மெல்ல மெல்ல யோக பயிற்சியின் மூலமாக மனம் என்பது சுழுமுனையிலே ஒடுங்கும் போது ருத்ரன் என்கிற நிலையை பெறுகிறது. அந்த நிலையிலே இருந்து ஞானத்தை ஆராய்ந்து பார்த்து ஓஹோ இப்படித்தான் என்று நூலை எழுதியிருக்கிறார். அதிலேயும் அவருக்கு முழுமையான மன நிறைவு கிடைக்கவில்லை. மேலும் தொடர்ந்து யோக பயிற்சியை செய்கிறார். அதை செய்தான பிறகு சுழுமுனையை கடந்து சற்று மேலே ஏறி ஜீவனுடைய சன்னிதானத்திற்கு இடையிலே மனம் என்பது நின்றபோது அங்கே சிலவிதமான அனுபவங்களும் சிலவிதமான ஞான உணர்வுகளும் ஏற்பட்டன. அவற்றையும் நூலாக தொகுத்து எழுதினார். அதன் பிறகு அதிலேயும் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அதன் பிறகு மறுபடியும் தனக்குள்ளேயே இருந்து ஆராய்ந்து பார்க்கிறார். ஜீவனை சென்று சேர்ந்து அந்த இடத்திலே ஈசனோடு இணைந்து விட்ட காரணத்தால் அகத்துள் ஈசனை கண்டு அகத்தீசன் என்று ஆகிவிட்ட பிறகு ஓஹோ இதுதான் உண்மையான நிலை என்பதை புரிந்து நூலிலே தொகுத்து கொடுக்கிறார். இது காரணமாகவே அகத்தியர் முன்பு சொல்லியிருந்த கருத்துக்களை இங்கே மறுபடியும் நினைவுபடுத்தி பாருங்கள். 1,00,000 பாடல்களை சுருக்கி 100 பாடலாக கொடுத்தேன், 1200 பாடல்களை குறுக்கி 100 பாடலாக கொடுத்தேன் என்றெல்லாம் சொல்லியிருந்த கருத்துக்கள் இங்கே இப்போது ஒப்பு நோக்கி பாருங்கள். அதாவது அகத்தியரை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்திலே பற்பல விதமான பாடல்களை எழுதியிருந்தாலும் கூட அதன் பிறகு முழுமையான ஞானம் பெற்றான பிறகு முன்பு சொல்லியிருந்த தன்னுடைய கருத்துக்களை மாற்றி இவை தேவையில்லை, சுருக்கமாக சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூலே போதும் என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதைப் போலவே தற்காலத்திலே வாழ்ந்திருந்த மிகப்பெரிய யுக புருஷராக இருந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் 6 திருமுறைகளை பாடி அதன் பிறகு அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று நீக்கிவிட்டு 6ஆம் திருமுறையையும் அதன் பிறகு அருட்பெருஞ்சோதி அகவலையும் அதன் பிறகு அவர் சொல்லியிருந்த உரைநடை பகுதியையும் படித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்த கருத்துக்களை இப்போது ஒப்பிட்டு பாருங்கள். எல்லா மகான்களுக்கும் இந்த நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. ஆர்வக்கோளாறு காரணமாக ஆரம்பத்திலே தங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களை எல்லாம் பாடல்களாக தொகுத்து வைத்திருந்தார்கள். அதன் பிறகு முழுமையான ஞானத்தை பெற்றான பிறகு ஆரம்பத்திலே சொல்லியிருந்த கருத்துக்கள் அவசியமற்றவை என்பதை கருதி அவற்றை தவிர்த்து விட்டார்கள். ஆனால் இங்கே நாம் செய்து கொண்டிருப்பது என்ன? சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் சொன்ன எல்லாமே அப்படியே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ஆரம்பத்திலே அவர்கள் சொன்னவற்றையெல்லாம் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். சரியை என்று சொல்லக்கூடிய ஆலய வழிபாடு, உருத்திராக்கம் தரிப்பது, யோக தண்டத்தை கையிலே எடுப்பது, கமண்டலத்தை கொண்டு செல்வது, பாதக்குருடு அணிந்து கொள்வது, இப்படியான விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டால், காஷாயத்தை பூண்டு ஆலய தரிசனம் செய்துவிட்டால் யோகி என்பதாக ஆரம்பத்திலே அவர்கள் கொண்டிருந்த கருத்துக்களை கொண்டு மந்திரங்களை சொன்னார்கள், யந்திரங்களை வரையச் சொன்னார்கள், தியானம் செய்ய சொன்னார்கள், ஆலய வழிபாடு சொன்னார்கள். அவற்றையெல்லாம் விட்டுவிடு என்று கடைசியாக அவர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே இந்த பதிவின் மூலமாக அகத்தியர் பெருமான் புலத்தியருக்கு சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொண்டான பிறகு சகோதர சகோதரிகளுக்கு இத்தனை பாடல்கள் ஏன் ஏற்பட்டன என்பதற்கான விடை தெரிந்திருக்கும் என்று கருதுகிறேன்.
விளம்பிடவே மணிதனக்குச் சொல்லும் என்ன, விரைந்து மணி பரம் தனக்குச் சொல்லும் என்ன, உளம்பெறவே பரம் தனக்குச் சொல்லும் என்ன, உற்றவரும் வலியவர்க்கு உரையும் என்ன, வளம்பெறவே ஊமையர்க்குச் சொல்லும் என்ன, வாழ்த்துதற்கு தோற்றறியார் ஆயும் என்ன, நிலம்பெறவே அவர் உலகுக்கு ஈயும் என்ன, நேராக வையகத்தில் நிறைத்திட்டேனே. ஜீவனை சென்று அடைந்தான பிறகு என்னுடைய ஞானம் என்பது முழுமை பெற்றது. ஞானம் என்பது முழுமை பெற்றான பிறகு, ஓஹோ, நாம் செல்ல வேண்டியது பராபரத்தை நோக்கித்தான். ஜீவனுக்கும் அப்பாற்பட்டு பராபரம் என்று அழைக்கப்படக்கூடிய பேரான்மா பரமான்மா என்பது இருக்கிறது என்பதை பற்றி அப்போது புரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் இந்த யோக பயிற்சிகள் ஜீவனை சென்று ஜீவசக்தியாகிய வாயு சேருவதோடு முடிந்து விடுவதில்லை. அதன் பிறகும் இதன் பயணம் தொடர்கிறது. அது பராபரத்தை நோக்கி நீண்ட பயணமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். அதை தெரிந்தான பிறகு, பரத்தை அறிந்த பிறகு எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பாடல்களாக இங்கே கொடுத்திருக்கிறேன். இப்போது நான் சொல்லியிருந்த பாடல்களுக்கான முழுமையான பொருள் உனக்கு புரிந்திருக்கும். ஆரம்ப நிலை, நடு, முடிவு என்று அழைக்கப்பட்ட மூன்று நிலைகளிலே இருந்து சித்தர்கள் நூல்களை பாடி வைக்கிறார்கள். இதிலே முழுமையான ஞானத்தை அடைவதற்கான சூழல் எது என்பதை பற்றி யோக சாதகர்கள் இப்போது இந்த பாடல் வழியாக புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். வலியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நல்லவர்களுக்கு இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாய் பேசாத ஊமையாக இருந்து அமைதியாக குரு சொன்ன வார்த்தையை கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த நூலை காட்டிக் கொடுக்க வேண்டும். எந்த விதமான பொறாமை குணமும் இல்லாமல் மிக மிக எளிமையானவர்களாக மனத்தை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நூலை காட்டிக் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நூலை கொடுத்தால்தான் அவர்களுக்கு முழுமையான ஞானம் கிடைப்பதற்கு பயன்படுவதோடு அல்லாது அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இது சரியான வழியாக போய் சேரும் என்று அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுவது என்பது சாதாரண விடயம் அல்ல. பல பல நுணுக்கங்களை தெரிந்தாக வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாது தெரிந்திருந்த யோக கருத்துக்களை பாதுகாத்து சரியான நிலைப்பாட்டோடு நம்முடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் நம்முடைய கடமையாகிறது. ஏதோ சில நூல்களை படித்து ஏதோ சில காலம் யோக பயிற்சியில் ஈடுபட்டு விட்டதால் மாத்திரமே நாம் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டோம் என்று கருதியிருந்தால் நிச்சயம் நாம் ஏமாந்துதான் போவோம். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளிலே இருந்து நம்மை மாற்றிக்கொண்டு உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு அகத்தியர் புலத்தியருக்கு சொன்ன இந்த அதி அற்புதமான நூல் நமக்கு உதவுகிறது என்பதிலே எள்ளளவும் மாற்று கருத்தில்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.